எந்த மனிதன் மதுபானங்களை விரும்பி சாராயங்களை குடித்து அவன் அந்த மதுபானம் குடிக்கக்கூடிய நிலைமையிலே அவன் மௌத்தாகி விட்டான் என்று சொன்னால் மறுமை நாளையிலே அவனுக்கு கொடுக்கக்கூடிய வேதனையை பற்றி நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த மதுபானம் குடித்து அருந்தக்கூடிய நிலைமையிலே அவன் மௌத்தாகி விட்டான் என்று சொன்னால் மறுமை நாளையிலே ஹுதா என்ற நீர் தடாகத்தில் இருந்து நீராற்றிலிருந்து அவனுக்கு நீர் புகட்டப்படும் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நரகவாதிக்கு நீர் புகட்டப்படுமா? ஹுதா என்றால் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே நபி அவங்க சொன்னாங்க, அந்த ஹுதா என்ற நீர் எங்கிருந்து வருகின்றது என்று சொன்னால் விபச்சாரம், உலகத்திலே விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்மணிகளை எல்லாம் அல்லாஹ் நரகத்திலே ஒன்று சேர்ப்பான். அந்த விபச்சாரிகளுடைய மர்மஸ்தானத்திலே இருந்து ஒரு வகையான திரவம், ஒரு அழுக்கான ஒரு கேவலமான துர்நாற்றமுடைய நீர் வெளியாகும். அந்த நீரை அல்லாஹ் மறுமையிலே ஒன்று சேர்த்து ஒரு நதியை போன்று ஆக்குவான். எந்த அளவுக்கு அதனுடைய துர்நாற்றம் என்றால் நரகத்திலே இருக்கக்கூடிய அந்த நரகவாதிகள் கூட அந்த துர்நாற்றத்தை கண்டு அச்சமடைவார்கள், அவர்கள் முகம் சுருக்குவார்கள். அந்த அளவுக்கு அது துர்நாற்றமாக இருக்கும். அப்படிப்பட்ட கேவலமான நீரை மதுபானத்தை விரும்பி அருந்தக்கூடிய அந்த மனிதனுக்கு அல்லாஹ் மறுமை நாளையிலே புகுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.